அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஒரு படைப்பிரிவாக இருக்கக்கூடிய வீரத்தமிழர் முன்னணியும் தமிழ் தேசிய பேரியக்கமும் சேர்ந்து ஜூலை 7ஆம் தேதி ஒரு போராட்டம் நடத்த போனாங்க. அது என்ன போராட்டம்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருதத்தில் நடத்தாமல் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டி ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள். அதுக்கு போலீஸு ஃபஸ்ட்டு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. இப்பொழுது அனுமதி கொடுக்க முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். மறுபடியும் சொல்லியிருக்காங்க. அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் அனுமதி தர முடியாதுன்னு மறுபடியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா சொல்லியிருக்காங்க. காரணம், முருகனுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. தமிழில் தான் அர்ச்சனை பண்ண வேண்டும் அப்படின்னு ஒரு கூட்டம் போடுறாங்க வைங்க. இந்த கூட்டத்துக்கு தடை மறுக்கப்பட்டிருக்கு. எதுக்கு தெரியுமா? அது எதுக்காக அந்த கூட்டத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்குது உங்களுக்கு தெரியுமா? கூட்டம் சேர்ந்துருவாங்க என்பதற்காக. கூட்டம் அதிகமாக சேர்ந்துருவாங்கிறதுக்காண்டி. ஒரு பொதுக்கூட்டம் போடுறது எதுக்கு? கூட்டம் கூடுறதுக்கு தான் பொதுக்கூட்டம் போடுறது. கூட்டம் கூடிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த கூட்டத்திற்கு, பொதுக்கூட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இல்லாத மந்திரம் சொல்லணும், ஒரு வேற மொழியில எதுக்கு சொல்றீங்க? இதை கேட்கறதுக்கு தான் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. அந்த பொதுக்கூட்டத்துக்கு இவர்கள் தடை போட்டிருக்காங்க. மதுரையில ஒரு மாநாடு நடத்துது 22ஆம் தேதி, ஜூன் 22ஆம் தேதி பிஜேபி ஒரு மாநாடு நடத்துது. அந்த கூட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? முருக பக்தர்கள் மாநாடு. முருக பக்தர்கள் மாநாடு. முருக பக்தர்கள் எங்க இருக்காங்க? தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் கூட்டம் வராதா? அவர் ரெண்டு மூணு பேர் வந்து பேசிட்டு போயிடுவாங்களா? கூட்டம் என்றாலே கூட்டம் கூட தான் செய்யும். அதுதான் கூட்டம் கூடுறது. இப்போ பிஜேபி வந்து கூட்டம் போட்டு என்னத்தை பேசும்? கந்த சஷ்டி கவசம் பாடுமா? பிஜேபி வந்து கூட்டம் போட்டுச்சுன்னா என்ன பேசுவாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திரு seeman அவர்கள் பேசினார்னா, முருகன்னா யாரு, முருகனுக்கும் தமிழர்களுக்கும் என்ன உறவு, தமிழர்களின் அரசன் பேரரசனாக ஒரு காலத்தில் வந்திருக்கான், இது எல்லாத்தையும் பேசுவார். பிஜேபி ஒரு கூட்டம் போடுறது, இப்போ நாம் ஒரு கூட்டம்.